நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யுத்தமானது அவசியம் நடைபெற வேண்டும் கங்கை மைந்தரே.
ஆனால் நான் அதை ஏற்பதா இல்லை.
கங்கை மைந்தரின் வார்த்தைகள் யதார்த்தமான வார்த்தைகள். யுத்தமானது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது மருமகனே.
மாமா அவர்களே,
சற்று பொறு. புத்தி கொண்டவர் எவ்வாறு சிந்திப்பர்? நடக்கவிருக்கும் யுத்தம் தங்களுடைய ராஜ்யத்தை சுற்றி நடக்கக்கூடாது என்று எண்ணுவர். ஒருவேளை இன்று விராடத்தை சுற்றி போரானது நிகழவில்லை என்றால் வரவுள்ள எதிர்காலத்தில் அஸ்தினாபுரத்தை சுற்றியுள்ள பகுதியில் மகா யுத்தம் மூளும். அன்பு கங்கை மைந்தர் அவர்களே, அதோடு அந்த சமயத்தில் தாங்களே சேனாதிபதியாவீர்கள். அன்று தங்களுடைய அஸ்திரங்களின் தாக்கத்தால் பாண்டவர் ஐவரும் மாண்டவராவர்.
இவ்விடம் தாம் வருகை தந்தது அஸ்தினாபுரத்தை அடியோடு அழிப்பதற்காகவா காந்தார அரசே?
நான் நான் அடியோடு அழிக்க வருகை தந்தேனா? அஸ்தினாபுரத்தை அழிக்க வந்தேனா? அன்று தங்களால் அளிக்கப்பட்ட வாக்கை வெற்றியடையச் செய்ய அஸ்தினாபுரத்தில் இன்றளவும் பாடுபடுகிறேன் கங்கை மைந்தர் பீஷ்மர் அவர்களே. அன்று தாங்கள் காந்தாரம் வருகை தந்தீர்கள். அதோடு தங்களால் எனது அன்பு சகோதரியினுடைய விவாகம் நடந்தேறியது. அப்போது தாங்கள் ஒரு வாக்களித்தீர்கள். என் சகோதரியை அஸ்தினாபுரத்தின் சக்கரவர்த்தினி ஆக்குவேன் என்றீர்கள். அதோடு அவள் நூறு புதல்வர்களையும் அரசாள வைப்பேன் என்று அன்று வாக்களித்தீர்கள். அவர்களை சக்கரவர்த்தி சாம்ராட்டாக மாற்றுவேன் என்றீர்கள். அன்று தங்களால் அளிக்கப்பட்ட மெய்வாக்கு இன்று இவ்வகையில் பொய்யாவது சரிதானா? கங்கை மைந்தர் பீஷ்மரே, நதிநீரின் முதலையானது ஒரு யானையின் காலினை லாவகமாக கவ்வினாலும் அம்முதலையால் அப்போராட்டத்தில் வெல்ல இயலாது என்பதுதான் உண்மையாகிறது கங்கை மைந்தர் பீஷ்மர் அவர்களே. பிளிரும் களிரை அம்முதலையால் விழுங்கவும் இயலாது, பிடியை தளர்த்தி அதிலிருந்து விடுபடவும் இயலாது.
நான் தங்களிடம் இப்போது ஒன்றை வேண்டுகிறேன் கங்கை மைந்தர் பீஷ்மர் அவர்களே. என்றாவது ஒரு நாள் என் அன்பு மருமகன் Dhuryodhanan சக்கரவர்த்தி சாம்ராட்டாக மாற வேண்டும். இல்லையெனில் தங்களுடைய முடிவினால் இந்த அஸ்தினாபுரம் அழிவை சந்திக்க நேரிடலாம். புறப்படுங்கள் சேனாதிபதி கங்கை மைந்தர் அவர்களே. விராட நாட்டின் கோட்டை தங்களது இரு கரம் கொண்டு அழிவதற்கு மிகுந்த ஆவலோடு காத்திருக்கிறது.
மகாராஜா, வடக்கு திசையில் பெரும் சேனை தாக்க வருகிறது. விராடம் காக்கப்பட வேண்டுமெனில் நமது சேனை முழுவதும் புறப்பட வேண்டும்.
நானே சேனைக்கு முன் நிற்பேன்.
மகாராஜா, யாமும் உடன் வருவோம்.
தாம் யுத்தத்தில் பங்கு பெறுவது சரியன்று. நடக்கும் யுத்தத்தில் நான் தோல்வியை சந்தித்தால் தமக்கு செய்தி அனுப்புவேன்.
தவறு மகாராஜா, யாம் பின்வாங்க இயலாது.
கோட்டையில் உள்ளோரை காப்பதற்கு தாம் இங்கிருக்க வேண்டும்.
கோட்டைக்குள் இருந்து பெண்களையும் குழந்தைகளையும் Arjunan ரட்சிப்பான். நங்கை வேடத்தில் அவன் யுத்தகளம் செல்ல இயலாது.
நான் போரில் பங்கு பெறக்கூடாதா? என்னால் இதை ஏற்க இயலாது தமையனே.
Bheema கூறுவதே சரி. நீ கோட்டையில் தான் இருக்க வேண்டும்.
இருப்பினும்
அர்ஜுனா, ஒரு நங்கையை யுத்த களத்தில் கண்டால் Dhuryodhanan சந்தேகம் கொள்வான். புறப்படுவோம் மகாராஜா. எனது தம்பியரும் நானும் விராடத்தை காக்க தயாராயிருக்கின்றோம்.
வாருங்கள்.
வீரர்களே, நமது ராஜ்யத்தை காத்திடுவோம். புறப்படுங்கள்.
விராடத்தை தாக்குவதற்கு விரைந்து ஆணையிடுங்கள் சேனாதிபதி பீஷ்மரே.
விராடத்தை தாக்குவதற்கு எந்தவிதமான அறிகுறியும் தென்படவில்லையே காந்தார அரசே. மன்னர் விராடர் ஒருவேளை ஆயுதம் ஏந்தவில்லையெனில் எவ்வாறு நான் விராடத்தை தாக்க ஆணையிடுவேன்?
<laughs> ஆனால் நம்முடைய முதற்கட்ட தாக்குதலானது ஏற்கனவே துவங்கிவிட்டதே கங்கை மைந்தரே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னுடைய ஆணையின்றி எவ்வாறு தாக்குதல் துவங்கியிருக்கும் காந்தார அரசே? ஆணை பிறப்பித்தது யார்?
தங்களுடைய ஆணையை ஏற்க வேண்டியது அஸ்தினாபுரத்தின் சேனா வீரர்கள் கங்கை மைந்தரே. அதோடு தாக்குதல் நடத்தியது நாம் அல்ல. அப்பணியை செய்தது திகர்த்த தேசத்து மன்னன் சுதர்மன் ஆவான். தாக்குதல் நடத்த ஆணை பிறப்பியுங்கள் கங்கை மைந்தரே.
பிதாமகர்,
மகாராணி புகழ் ஓங்குக. வடக்கு வாசலில் அஸ்தினாபுரத்தின் பெரும் சேனை தாக்க காத்திருக்கிறது.
இன்னொரு திசையிலிருந்து தாக்குதலா? அனைவரையும் ரட்சிக்க இங்கு கோட்டையில் எவரும் இல்லையே. எதிர்த்து போரிட எவர் செல்வார்கள்?
மன்னித்தருளுங்கள் மகாராணி. நமது ராஜகுமாரர் உத்தரன் கோட்டையில் அல்லவா இருக்கிறார்? தாக்கவரும் பெரும் சேனையை தரைமட்டமாக்கும் கடமை அவருக்குள்ளது.
ஆம், யுத்தம் புரிய நான் செல்வேன்.
இது சாத்தியமற்ற ஒன்றாகும். போரிடும் தகுதியை உத்தரன் இன்னும் பெறவில்லை. யுத்த அனுபவமும் அவனுக்கு இல்லை. இயலாது. இவன் யுத்த களம் செல்ல இயலாது.
மன்னிக்க வேண்டும் மகாராணி. அரசரின் புதல்வரான இளவரசர் தான் ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவறலாமா?
என்றும் கடமை தவற மாட்டேன். நான் யுத்தம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
மௌனமாயிரு. பிரகன்னளை ஆணும் பெண்ணும் மற்றவள் ஆவாள். இரண்டு நிலையும் மற்றவள் எவ்வாறு ராஜதர்மம் பற்றி அறிவாள்?
மகாராணி, பிருகன்னளையை அவமதிக்க வேண்டிய அவசியமில்லை. ராஜகுமாரர் அர்ஜுனருடைய ரதத்தை செலுத்தியவள் பிருகன்னளை. அநேக யுத்தத்தையும் கண்டவள்.
அதுபோல் இன்றும் ராஜகுமாரர் உத்தரரின் ரதத்தை செலுத்துவதற்கு தயாராக உள்ளேன். ஏதேனும் அஸ்திரம் இளவரசரை பரிசிக்க வேண்டுமெனில் அது முதலில் என்னை பரிசித்து விட்டே செல்லும். இது நான் அளிக்கும் வாக்கு. மாபெரும் வீரரான மகாராஜா விராடரின் புதல்வருக்கு வீர திலகமிடுங்கள், கோழையாக்கி விடாதீர்கள்.
பிருகன்னளை எனக்கு சாரதியா? அகிலம் என்னை கண்டு சிரித்தால் நான் என் செய்வேன்?
யுத்த களத்தில் எதிரிகளை நீர் உதிரிகளாக்கினால் இவ்வுலகம் உன்னை போற்றும் இளவரசே. புறப்படுவீராக.
பிருகன்னளை, யுத்தத்தில் முன் நிற்பவர் பீஷ்மர் ஆவார். ரதத்தின் சாரதி யார் என்பதை அவர் அறிந்து கொண்டால்?
பீஷ்மரை எண்ணி நான் அஞ்சவில்லை. துஷ்டனான அந்த Dhuryodhanan சூரியன் அஸ்தமிக்கும் வரை என்னை அறியாதிருக்க வேண்டும். நம் அஞ்ஞானவாசம் முடிய ஒரு ஜாம நேர காலமே இன்னமும் மீதமுள்ளது.
எங்கே பாண்டவர்கள் மாமா அவர்களே? ஏன் நம்முன் தோன்ற மறுக்கிறார்கள்? சூரியன் அஸ்தமிக்கவிருக்கின்றது. நேரம் குறைவாக உள்ளது மாமா அவர்களே.
நான் முன்பே கூறினேனே மருமகனே, தர்ம வழியில் செல்பவர்களுக்கு அதர்மம் கண்களுக்கு தென்பட்டாலும் அதை அவர்கள் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். அதோ அங்கு பார், பாண்டவர்கள் நம் முன் தோன்றிவிட்டனர்.
<laughs> மாமா அவர்களே, என்ன வேடிக்கை இது! ஸ்திரீயை அங்கரட்சகனாய் ஏற்று வந்திருக்கிறான் விராடத்தின் இளவரசன். <laughs>
இவன் ஒரு பாலகன் துச்சாதனா, இருப்பினும் போர் புரிய வந்திருக்கிறான். ஆனால் அந்த பாண்டவர் ஐவரும் இன்னும் ஆயுதம் ஏந்தி போர் புரிவதற்கு வரவில்லையே. அகண்ட சேனையின் பயத்தால் சுண்டலியாக மாறி சிறு வலையில் மறைந்திருக்கின்றனரா?
சங்கை முழங்கு மருமகனே, நீ முழங்கும் சங்கொலி ஐவருடைய செவிகளையும் கிழிக்கட்டும்.
அர்ஜுனா, துணிவோடு வெளியே வா. உனது பாதுகாப்பு வட்டத்தை விடுத்து வீறு கொண்டு எழுந்து வீரனெனும் ஆடையை உடுத்து அங்க தேசத்து அரசன் கர்ணன் உனது அங்கத்தை சிதைக்க இங்கு வருவான்.
வெளியே வா அர்ஜுனா, காண்டீபத்தை எடுத்து போர் தொடு.
பொறுத்தது போதும் உத்தரா. ஏந்து கரத்தினில் வில்லினை பொய்யாக்கிக் காட்டுவாய் அவர் தம் இழி சொல்லினை. எத்தீங்கும் உனை நெருங்க நான் அனுமதியேன். வில்லினை ஏற்றுவாயாக. கணையை செலுத்து உத்தரா, விரைந்து செலுத்து. குறிப்பார்த்து தைரியமாக செலுத்துவாயாக. கணை கொண்டு சிரம் கொய்து காட்டு.
மாமா அவர்களே, அந்த பாலகனை மண்ணில் சாய்க்க வேண்டும். இந்த பாலகன் உதிரம் நிலத்தில் சிந்துவேயானால் மறைந்திருக்கும் பாண்டவர் ஐவரும் தானாய் வெளியே வருவர். சூரியன் அஸ்தமிக்கும் முன்பாக அவர்களை நாம் வெளிக்கொண்டு வரத்தான் வேண்டும்.
நல்லது மருமகனே. கங்கை மைந்தர் பீஷ்மர் அவர்களே, தாக்குதல் நடத்துவதற்கு சேனைக்கு ஆணையிடுங்கள்.
ஒரு பெண்ணினை என் கணையானது தாக்காது காந்தார அரசே. சுத்த வீரன் வருவானேயானால் பரந்த சேனை தாக்குதல் நடத்துவதோடு எனது கணையும் வில்விட்டு புறப்படும்.
விரைந்து யுத்தத்திற்கு சித்தமாவாய் உத்தரா. சற்று நேரமே இங்கு மீதமுள்ளது. யுத்த பூமியில் உனக்கு தீங்கு நேராது.
இல்லை பிருகநலை, இந்த பரந்த சேனையோடு, இந்த மாவீரர்களோடு என்னால் போரிட முடியாது.
என்னை காத்தருள்வாய் பிருகநலை. ரதத்தை கோட்டை நோக்கி செலுத்து.
ராஜகுமாரன் அர்ஜுனனுக்கு இணையான மாவீரனாய் நீ மாற வேண்டுமெனில் யுத்த பூமியில் முதலில் நீ நெஞ்சுரத்தோடு நிற்பதற்கு பழக வேண்டும். வில்லினை ஏந்தி வென்று காட்டுவாயாக.
Arjunan மாவீரனா? அப்படி ஒரு வீரன் நமது நகரில் மறைந்துள்ளானா? பாண்டவர்கள் நமது நகரில் மறைந்துள்ளதாய் அவர்கள் கூறுகின்றார்கள். ஏன் அவர்கள் நம்மை காக்க வரவில்லை?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டுமாயின் முதலில் ஒரு வீரன் என்பவன் துணிவோடு கரத்தில் வில்லேந்தி நிற்க வேண்டும். உத்தரா, வில்லில் நாணினை ஏற்று விரைந்து போரிடத் துவங்கு.
இயலாது பிருகநலை, என்னால் இயலாது. என்னை காத்தருள்வாய் பிருகநலை. ரதத்தை இவ்விடம் விட்டு பின்னோக்கி செலுத்து.
செல் இளவரசனே, சென்றுவிடு. உன் தந்தையான விராடன் பாண்டவருக்கு அடைக்கலம் அளித்தான். சூரியன் அஸ்தமிக்கும் முன்பாக பாண்டவர்களை இவ்விடம் நோக்கி அனுப்பி வை. இல்லையெனில் நகரில் வாழும் ஒவ்வொரு பிரஜையின் உயிரும் பறிக்கப்படும். சென்றுவிடு. சென்று கூறு அர்ஜுனனிடம்.
பிருகநலை, ரதத்தை ஏன் இவ்விடம் செலுத்தினாய்? கோட்டையை நோக்கி செலுத்து. பிருகநலை!
அக்னி தேவனே, இன்றோடு எமது அஞ்ஞான வாசத்தின் ஓராண்டு காலம் முடிகிறது. இன்று முதல் பிருகன்னளையான நான் அர்ஜுனனாகும் காலம் வந்தது. ஆனால் இன்று என்னுடைய வீரத்திற்கு சோதனையும் பிறந்தது. தம்முடைய வரப்பிரசாதமின்றி தங்களுடைய இந்த பக்தன் முழுமையடைந்தவனில்லை. எனது காண்டீபத்தை அருளி ஆசி வழங்க வேண்டும் பகவானே.
पार्थस्य धनञ्जय ओजस्य बलवीर्यं श्वेतवहन गुडाकेश महाबाहो अर्जुनः।
पार्थस्य धनञ्जय ओजस्य बलवीर्यं श्वेतवाहन गुडाकेश महाबाहो अर्जुनः पुरुषोत्तम सव्यसाची धनुष गाण्डीवधारी शक्तिमान कीर्तिमान महानायक अर्जुन।